நான் உன்னை ஏமாத்திப்பேன்.
என் அப்படி என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ண?
நான் ஒரு கொலைக்காரன் ராதா, நான் ஒரு கொலைக்காரன்.
கொலைகாரனா?
ஆமா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நான் ஏழு வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்தவன் ராதா.
என்ன?
அது இல்லாம ரெண்டாயிரம் ரேப்பு கேஸ் வேற என் மேல இருக்கிற.
ஏய் என்ன பைத்தியம், சாமி ரூம்ல என்ன பேசணும்னு தெரியாது.
சாமி ரூம், சாமி ரூம். ஐயோ முருகா, என்ன மன்னிச்சிடு முருகா. நான் சொல்றேன், இது வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு ரொம்ப நன்றி. இனிமேலாவது போய் நீ நல்லபடியா எங்கேயாவது வாழு ராதா.
கையை விடு பைத்தியம். இதுக்கப்புறம் எப்படிடா நல்லபடியா எங்க போயிட வாழ முடியும் என்னால?
வாழ முடியுமே
அது எப்படா முடியும்?
முருகா. இனியோ நான் ஒரு பொழுது ராதா, நீ போ, நீ போ, உனக்கு நான் நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கோ போ. அப்பனே முருகா, ஞான பண்டிதா, இந்த உலகத்தை காப்பவனே, கந்த கருணையே,
வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா.
ஏன் உனக்கு இந்த வேலை? ஆ, ஒரு நல்ல பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்து வச்சிருக்கிய முருகா. ம், யாரை கேட்குறேன்னு நினைக்கிறியா? ராதாவை தான். அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? என்ன மாதிரி ஒரு ஒரு மொள்ளை மாதிரியை வந்து அந்த பொண்ணு தலையில கட்டி வச்சு அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியே முருகா. பாவம் முருகா. பார், நீ பண்ண தப்பு நீ தான் முருகா சரி பண்ணணும்.
அப்படி
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
இப்ப கூட சொல்றேன், ஒன்னும் கெட்டு போல. அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடு. நானே சொல்றேன் முருகா. நான் பேசுறது கேக்குதா இல்லையா முருகா? அமைதியா நிக்கிறீங்க.
கேக்குது. என்ன பண்ணிட்டு இருக்க சாமி ரூம்ல? ஆ,
உனக்காக நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
எனக்காக நீ வேண்டுறியா?
ஆமா,
எனக்காக நான் தானே வேணும், நீ எதுக்கு வேண்டிட்டு இருக்க?
உன் நல்லதுக்கு தான் வேண்டிக்கிறேன்.
சரி, அப்படி என்ன எனக்காக நல்லது வேண்டிக்கிற?
நீ நல்லா இருக்கணும் அந்த வாழ்க்கையில. இன்னைக்கு இருக்கிற போற இன்னும் ஒரு முப்பது வருஷம் வாழ்க்கையாக நிம்மதியா வாழணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டி உனக்காகத்தாமா நான்
அதுதான் இல்லையே, என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணா அன்னைக்கே நிம்மதியெல்லாம் போயிடுச்சு.
அதுதாம்மா சொல்றேன், அதுதான் சொல்றேன் முருகன் கிட்ட.
அதையும் அவர்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க?
என்ன பண்றது, அவர் தானே நமக்கு எல்லாமே, நம்மளை காக்கிறவரே அவர் தானே, இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறதே எல்லாமே அவர் தானே.
என்னதான் நிம்மதியா வைக்கல, அவராவது நிம்மதியா வை.
அதனாலதான்
பாரு முருகா, நீயே பாரு. உன்கிட்ட சொல்ல வந்த விஷயத்த முழுசா சொல்ல விட்டாளா பாத்தியா?
ராதா, நீ என்னை தப்பாவே நினைச்சிட்டு இருக்க ராதா. இப்ப கூட நான் என்ன சொன்னேன்னு அவர்கிட்ட கேளு, கேளு, சொல்லுவார் பாரு.
எங்க அவர்கிட்ட
அவர் பேசுவார்ப்பா.
நீ லூசுத்தனமா அதெல்லாம் வந்து உளறிட்டு இருப்ப. அவர்கிட்ட போயிட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ணுமா நானு?
யாரு?
ஆ
முருகர் பேசுவாரு நம்ம கிட்ட, தெரியுமா?
பேசுவாரு, ஆனா இன்னைக்கு ரொம்ப பிஸியா இருக்காரு அவரு.
கேளு அவர்கிட்ட, நான் என்ன வேணா முருகா சொல்லு முருகா.
என்ன கொடுத்துற நீ?
நான் சாமி வந்து பேசுமா நம்ம கிட்ட?
இவ்வளவு நேரம் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு. நீ வந்தவன தான் கம்முன்னு ஸ்டாப் பண்ணி பாரு, உம்முன்னு நிக்கிறாரு பாரு.
ஆ ஏ பைத்தியம், நீ தான் அவர் முன்னாடி நின்றுட்டு பேசிட்டு இருக்க, அவர் ஒன்றும் உங்ககிட்ட பேசல.
என் வேண்டுதலை ஃபுல்லா சொல்லிட்டு வார்.
முருகா, இப்போவாவது ராதா வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை குடுறா முருகா. நானே கேட்கிறேன் முருகா.
வாழ்க்கை கொடுக்கணுமா?
ஆமாடி,
எனக்கு என்ன வாழ்க்கை கொடுக்க போற?
நான் ஒரு முள்ள மாதிரி, நான் ஒரு முடிச்சவக்கி, நான் ஒரு பித்தலாட்டம் பிடிச்சவன். இனிமேல் ஏதாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடணும்
ஓஹோ.
ஏய், என்ன நல்ல நாள் அதுவும் பிரிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்க?
அப்படின்ட்டு. ஆமா, வேணாமா, வேணாம்.
என்ன பிரச்சனை உனக்கு? சாமி ரூமுன்னு பாக்குறேன்.
இனிமே இந்த சொல்லுவாங்கல்ல, இப்படி ஒரு அயோக்கிய பையன் வாழ்க்கை நமக்கு வேண்டவே வேண்டாம்.
இப்பதான் தெரியுது நீ அயோக்கிய பையன்னு. எனக்கு எப்பயோ தெரியும்.
ஆமா, நான் உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்றேன் ராதா, நான் உன்னை ஏமாத்தி பண்ண.
என் அப்படி என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ண?
நான் ஒரு கொலைக்காரன் ராதா, நான் ஒரு கொலைக்காரன்.
கொலகாரனா?
ஆமா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நான் ஏழு வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்தவன் ராதா.
என்ன?
அது இல்லாம ரெண்டாயிரம் ரேப்பு கேஸ் வேற என் மேல இருக்கிறார்.
ஏய், என்ன பைத்தியம்?
சாமி ரூம், சாமி ரூம்.
சாமி ரூம்ல என்ன பேசணும்னு தெரியாது.
ஐயோ முருகா, என்ன மன்னிச்சிடு முருகா.
என்ன அதான்
உன் முன்னாடி எனக்கு பொய் சொல்ல வரல முருகா, பொய் சொல்ல வரல. நான் எல்லாத்தையும் இப்பவே நான் உன்கிட்ட ஒப்பிடிச்சு நான் பண்ண தப்பெல்லாம் நான் உன் காலடியில போட்டு நான் வந்து சன்னியாசியா வந்துடுறேன் முருகா, நான் போயிடுறேன்.
ரவி, ரவி, நல்ல நாள் இல்லாத இப்படி ஒப்பரி வைக்க கூடாது.
நான் சொல்றேன், இது வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு ரொம்ப நன்றி. இனிமேலாவது போய் நீ நல்லபடியா எங்கேயாவது வாழு ராதா.
கையை விடு பைத்தியம். இதுக்கப்புறம் எப்படிடா நல்லபடியா எங்க போயிட வாழ முடியும் என்னால?
வாழ முடியுமே.
அது எப்படா முடியும்?
ஆ,
ஏன் உனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னா? நீ சின்ன பிள்ளை, நீ பாக்குறதுக்கு நல்லா என்ன
ஏன் நீ வாண்டடா வந்து என்ன வாழு வாழு வாழுன்ற என்ன பிளான் வச்சிருக்க?
ம் பிளான்லாம் ஒன்றும் கிடையாது.
என்ன பிளானு சொல்லு? எதனா பிளான் போட்டிருக்கியா என்ன?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
உனக்கு வழி வழி விடணுமா?
ஐயோ, அப்படி கிடையாது.
எனக்கு வழி விட போறியா இல்ல உனக்கு வழி தேட போறியா?
இல்ல ராதா, இல்ல,
போதடா உன் நாடகம்.
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
என்னுடைய வாழ்க்கையில நீ இருந்தது போதும்.
நீ எப்படி நடிப்ப?
இதுக்கப்புறம் நீ நல்லபடியா இரு.
நீ எப்படி நடிப்ப? என்ன பண்ணுவ?
அதுக்காக தான் என் அப்பன் முருகன் கிட்ட வந்து நான் கோரிக்கை வச்சேன்.
அவரையாவது விட்டு வை, நிம்மதியா இருக்கட்டும்.
அப்பனே முருகா, ராதாவை காப்பாத்துப்பா, ராதாவை காப்பாத்து. என்ன மாதிரி ஒரு நயவஞ்சகன் கிட்ட இருந்து இந்த பொண்ணுடைய வாழ்க்கையை காப்பாத்தப்பா.
எனக்கு என்னமோ ராதான்னு வெளியே சொல்லிட்டு உள்ளுக்குள்ள உனக்காக வேண்ட மாதிரி தெரியுது. இங்க பாரு, வெளியே கிளம்பு. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
எங்க நீ போமா?
ஆ போமா.
அப்பா, எங்க அப்பா முருகன் கிட்ட நான் பேசிட்டு வரேன்.
சாமி கிட்ட வேண்டிக்கிறதுனா மனசுக்குள்ள வேண்டிக்கணும். அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி வேண்டக்கூடாது, புரிஞ்சுதா? சாமியை கும்பிடு.
இன்னைக்கு எதுவும் பச்சை தண்ணியே பண்ணப்படாது. இன்னைக்கு நான் வந்து ஒரு விரதம், நான் விரதம் இருக்க போறேன் இன்னைக்கு.
பொய் சொல்லாத பக்கி, மூக்கு பிடிக்க தின்னுட்டு வந்து எப்படி ஏமாத்திட்டு இருக்கு பாரு சாமியாண்ட வந்து.
ஆ இல்ல ராதா, அப்பனே முருகா, நீ ராதாவுடைய வாழ்க்கைக்கு இதுக்கு நான் திருத்தணி வந்து திட்டுவான்பா உன்னை, திருத்தணி வந்து திட்டுவான்.
ஆ, முருகர் உன்னை பார்த்துட்டு தான் இருக்காரு, என்ன நல்லா பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. அவரை ஏன்டா தீர்த்து அங்கேயே?
கந்தனே கடவுளே, ஓம் சரவண பவா. ஐயோ பவ சுத்த பவா.
நீ நல்லா நடிக்கிறன்ட்டு அவருக்கே தெரியுதுடா.
கம்முனு இரு ராதா,
உன்னோட ஆக்டிங்லாம் போதும். உன் ஆக்டிங்லாம் என்கிட்ட மட்டும்தான்,
போதும்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
அவர்கிட்ட செல்லாது.
நீ என் கூட இருந்து பட்ட அவசரம்லாம் போதும், பட்ட அவமானங்கள் போதும், கடன் பிரச்சனை, அங்கங்க தொல்லை, சண்டை, நீ என் கூட நிம்மதியாவே இல்ல.
சரி என்ன பண்ணலாம்? ஐயோ அதான் தெரிஞ்ச கதையாச்சே.
நீ போ, நானே உனக்கு வழி விட்டு தரேன், போ.
இல்லதான் என்ன பண்ண சொல்ற? வேண்டாம்.
உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோ.
ஏய் வாயில எதனா நல்லா வந்துரும் எனக்கு.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
சாமி ரூம்னு பாக்குறேன், புரட்டி போட்டு வெளுத்து வாங்கிடுவேன். ஒழுங்கா வெளியே கிளம்பு, போ வெளியே போ.
இல்ல ராதா, நான் ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ ராதா, நான் ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ.
ஓ இதெல்லாம்
நான் ஒரு எதுக்குமே உபயோகப்படாத ஒரு ஆளு ஜென்மம் ராதா. நான் ஒரு நானா வாழ்றதே வேஸ்ட் ராதா. அதனால்தான் வந்து முருகா எனக்கு முக்தியை கொடுன்னு வேண்டிக்கிறேன்.
எங்க நான் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு முன்கூட்டி முந்திரியா நீ?
நான் வேஸ்ட் ராதா, அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் அந்த ஆள் ராதா நான்.
அது சொல்லி சொல்லி டயர்ட் ஆயிட்டேன் நான்.
என்னால யாருக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு
ஏ வாண்டடா வந்து
சொல்லு, டம்டி பைசாக்கு பிரயோஜனமா சொல்லு ராதா. நீ எவ்வளவு அழகா இருக்க, உனக்கு என்ன வயசு இருக்கு, வாலிபம் இருக்கு, நீ போ.
ம் ம் வாண்டடா கழுத்தை பிடிச்சி தள்ளுற மாதிரியே தெரியுது. ஸோ ஏதோ ஒரு பிள்ளை நம் ம் வாய்ப்பே இல்லை.
இன்னுமா நீ என்ன நம்பல? என் நல்ல மனசை நீ புரிஞ்சிக்கல? இல்ல
இனிமே துளி கூட நான் புரிஞ்சுக்கவே மாட்டேன், புரிஞ்சுக்க போறதும் கிடையாது.
சாமி ரூம்ல யாராவது பொய் சொல்லுவாங்களா ராதா?
ஆ
அதுக்காக தான் நான் எல்லா உண்மையும் உண்மையை சொல்றவங்க சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்க ராதா.
நீ சொல்லுவ, அப்ப நீ சாமியா?
ஐயோ நான் கிடையாது முருகா, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது முருகா.
ஓ அவர் அவர் இடத்துல நின்னு
நான் ஒரு துரோகி, நான் ஒரு துரோகி.
எனக்கு அல்வா கொடுத்தது போதும், அவருக்கு அல்வா கொடுக்காத.
இந்த பொண்ணுடைய வாழ்க்கையை நான் ஏமாத்தி கெடுத்துட்டேன் முருகா. இனியோ நான் ஒரு பொண்ணு ராதா, நீ போ, நீ போ, உனக்கு நான் நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கோ போ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கண்காண தூரத்துக்கு போயிடு ராதா, கண்காண தூரத்துக்கு போயிடு. நான் எப்படியோ எங்கேயாவது எங்கேயாவது போயிட்டு சாமேஸ்வரமோ காசியோன்னு சொல்லிட்டு இருந்து என்னுடைய வாழ்க்கையை கழிச்சுக்கிறேன் கழிச்சுக்கிறேன்.
இப்படி கூட டைவர்ஸ் கேட்கலாமா?
இதுக்கு போய் டைவர்ஸ் இல்லம்மா, விட்டு கொடுக்கறதும்மா.
ஆமா வாண்டட், அத சொல்றேன், இப்படி கூட கேட்கலாமே. வாண்டடா இறங்கி வந்து அழுது சிம்பத்தி கிரியேட் பண்ணி நானா போயிடணும், அப்பதான் சாருக்கு வழி பிறக்கும். எப்படிடா உன்னால மட்டும் தானே இப்படி எல்லாம் முடியுது?
இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
ஆ?
ஆ ஐயோ உலக மகா நடிப்புடா சாமி, சூப்பரா நடிக்கிற.
இல்ல ராதா, இன்னும் உனக்கு நாற்பது வருஷம் வாழ்க்கை இருக்கு ராதா.
அப்படியா?
வாழுமா, நல்லபடியா வாழ்.
சரி சரி, ரொம்ப நன்றி. நான் வாழ்றேன், நீ எங்க போய் வாழ்வ?
நான் எப்படியோம்மா எங்கேயாவது ஒரு பையன் காசி ராமேஸ்வரம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு மண்டபத்துல அனாதாசிரமம் தங்கிட்டு இருக்கிற கொஞ்ச நஞ்ச வாழ்க்கையை நான் இந்த கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு நான் போயிடுறேம்மா.
ஏண்டா அவங்களாவது அங்க நிம்மதியா இருக்காங்கடா, அவங்களையும் போயிட்டு உன்னால தொல்லை பண்ணாதடா. நீ போனா விளங்கிடும் அங்க. இப்ப வரியா இல்லையா?
நீ போறாதா, முருகன் கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வர. எங்க அப்பா, அப்பா
நான் நினைச்ச காரியம் மட்டும் நிறைவேறிச்சுனா உனக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீட்டுக்கு வந்து மாசா மாசம் வந்து விடாம மொட்டை அடிக்கிற முருகா.
அப்பனே முருகா, இந்த பொண்ணுடைய மனசுல நல்ல ஒரு எண்ணத்தை கொடு. இதுக்கப்புறமாவது இவன் நல்லா இருக்கணும். என்ன மாதிரி ஒரு நயவஞ்சகனிடம் மாட்டிக்கிட்டு இவளுடைய படும் பாடு சொல்லி வராது முருகா.
என்னடா இது? ஏய் லூசே, பைத்தியம், லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா பாரு. என்னடா வாய்ஸ் இது?
போமா போ
ரொம்ப கன்றாவியா இருக்கு. எங்க இருந்தா அப்படி எல்லாம் பேசுறேன்னு தெரியல.
போமா
நீ பைத்தியம்.
ராதா, போ போமா வர
வாடா,
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
உன்னெல்லாம் தீர்த்தத்துல விஷம் வச்சுதான் கொல்லணும் உன்னைய.
போமா. முருகா, என்ன முருகா எல்லா பிட்டு போட்டு பார்த்துட்டு அவன் என்ன போற மாதிரியே தெரியலையே. ம், வேற ஏதாவது ஐடியா இருந்தா குடு முருகா, இவளை கழட்டி விடுறதுக்கு. சரி, என்ன பண்ணலாம்?
நீ என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, வந்துடுறியா?
சுத்தி சுத்தி வந்து உங்களுக்குறா.
முருகா, ஒண்ணு அவன் வாயை மூடு, இல்லை என் காதை செவிடாக்கிடு. இவ கூட வாழ எனக்கு விருப்பம் கிடையாது. நானே என்ன நம்ம பிட்டை போட்டு பாக்குறேன், இந்த பொண்ணு போய் தொலைய மாட்டேங்குது. என்ன முருகா நீ ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிற. வரேன் பாத்துக்கோ, இதுதான் கடைசி. அவளை எப்படியாவது மனசை மாத்தி என்கிட்ட கழட்டி விடு. இதை நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன். ஆறு பட வீடு என்ன, எல்லா பட வீட்லயும் வந்து உனக்காக நான் வந்து மொட்டை போடுறேன், சரியா?
அதுக்கு வாய்ப்பே இல்ல, வா.
ஏ பாடியா பாடி, நான் பேச்சு பேசுறாயா?
கண்டுபிடிச்சிட்டா முருகா, இன்னைக்கு கண்டிப்பா என் சோத்துல விஷத்தை வைப்பா. எப்படியாவது என்னை காப்பாத்து அப்பனே முருகா.